ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருகர் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி நிதிகா சேனலுக்கு அன்போடு வர வைக்கிறேன். அகண்டா தீபத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? அகண்டா தீபம் என்பது அணையாத விளக்கு தான். அகண்டா தீபம் கோவில்களில் ஏற்றுவாங்க, நைட்டில் அணைக்க மாட்டாங்க. தீபம் என்பது லக்ஷ்மி ஸ்வரூபம். அகண்டா தீபம் ஏற்றும் போது ஆயுள் பலத்தை காக்கும், ஆயுள் விருத்தி கொடுக்கும், நோயற்ற வாழ்வு கொடுக்கும். இந்த தீபத்தை நெய்யினால் ஏற்றினால் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், நம் மனத்தில் இருக்கும் எண்ணங்களை மாற்றும், கெட்ட சக்தியை அழிக்கும்.
ஒரு பெரிய மகான் அகண்ட தீபம் ஏற்றி வணங்கி அணையாமல் பார்த்து கொண்டிருந்தாராம். அது இன்னிய வரைக்கும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வேறு யாரும் இல்லை, வடலூர் வள்ளற் பெருமான் ராமலிங்க சுவாமி.
அவர்களுடைய சத்தியஞான சபையில் இன்னும் இந்த தீபம் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது.
வடலூர்
வடலூர் வள்ளற் பெருமாள் மக்களுக்கு உணர்த்திய விஷயம் என்ன தெரியுமா? அகண்டம் தியானத்தை கொடுப்பது. அந்த தியானத்துக்கு வந்ததானே நாம் ஜோதி வடிவாக இறைவனை தரிசிக்க முடியும். அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நமக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ, சிவபெருமானோ முருகப்பெருமான் இருக்கட்டும், நாம் எந்த கடவுளை நினச்சி வணங்கிறோமோ
அந்த பெருமானை நம்ம ஜோதி ஸ்வரூபமாக அந்த ஜோதி தரிசனத்தில் பெறலாம்.
எங்கே அந்த ஜோதி தரிசனம் கிடைக்கும்னா, ஆன்மா ஜோதி தரிசனம் செய்ய உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை தரிசித்து அந்த ஜோதியை தரிசனம் செய்யக்கூடும். அப்போதான் நமக்கு அது கிட்டும். அப்போது நம்ம அகண்டா தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடும் போது முக்தி கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில் கடைசியாக முக்தி வேணும், ஞானம் வேணும். நாம் இந்த அகண்டா தீபம் ஏற்றி வழிபாடும் போது அந்த விளக்கில் நமக்கு அது தெரியும் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அணையா விளக்கை ஏற்றும் வழிமுறைகள் பார்க்கலாம். ஏற்றும் போது சஷ்டி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கு அக்ஷத்தை போடணும். அதில் ஒரு தட்டு வைக்கணும். அதில் இந்த விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சத்திரை போட்டு
மங்கள பொருட்களால் அலங்காரம் செய்து நெய் ஊற்றி விளக்கேற்றணும். தீபம் ஏற்றும் போது
அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரு கருணை அருள் பெரும் ஜோதி இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். நம்ம வடலூர் வள்ளல் பெருமான் இந்த மந்திரத்தை சொல்லி நம் அகண்டா தீபம் ஏற்றி வழிபட்டார். பூக்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி தீபம் தூபம் ஏற்றி வழிபாடும் செய்யலாம்.
இப்படி
வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்க்கை ஏறுமுகமாக மாறும். இதனை ஏற்றும் பொழுது நம்மளுடைய மனதில் இருக்கும் ஆன்மா ஜோதி அணையாது, எரிந்து நம்மை நல்வழிப்படுத்தும். ஆதி காலத்தில் மனிதன் ஜோதிதான் இறைவன் என்று நம்பி வணங்குவார். காலப்போக்கில் இறைசக்தி வந்து அந்த ஜோதியில் ஐக்கியமானது. இது ஐதீகம். எந்த இடத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை வழிபாட்டில் ஜோதி இல்லாமல் வழிபாடு இல்லை. அகத்திலும் புறத்திலும் இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகி நமக்கு ஒரு ஒளியை தரும். அந்த காலத்தின் அடியார்களெல்லாம் இந்த ஜோதியைத்தான் ஏற்றி வைத்து கடவுளாக வழிபட்டார். விளக்கேற்றும் வீடுகளில் விளக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். அணையா விளக்கு ஏற்றவில்லை என்றாலும் நம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும் விளக்குகளை நம்ம காலையில் மாலையிலும் தினமும் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் போது எந்த ஒரு துர்சக்திகள், தீய சக்திகள், எதிர்மறையான ஆற்றல்களும் கதிர்களும் நமக்கு வராது.
அப்படிப்பட்ட மகத்துவமான இந்த அகண்டா விளக்கை இந்த நவராத்திரியில் ஒன்பது நாளும் ஏற்றி நம்மளுடைய துன்பங்களெல்லாம் நீக்கி இறை சக்தியை நம்ம பெறலாம். அதுக்கு உண்டான அற்புதமான நாள் தான் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில் முடியாத பட்சத்தில் நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது இருபத்தோரு நாட்கள் இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வைத்து ஏற்றலாம். நம்மளுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது எப்படி பராமரிக்கிறது என்றால், ஒரு பெரிய அகல விளக்கு எடுத்துக்க வேணும். அந்த அகல விளக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி திரியை பெருசாக போடணும். விளக்கின் திரிய நுனியில் கருகிய இடத்தை திரிய தூண்டிலில் நம்ம தினமும் எடுத்து விடணும். அணையா விளக்கு ஏற்றும் பொழுது விஷ்ணுவின் ஸ்வரூபமும் மகாலட்சுமியின் ஸ்வரூபமும் ஐக்கியமாகும். அவர்களை நம்ம வணங்கும் போது வாழ்க்கையில் ஞானமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்ருக்கிற அனைவருக்குமே ரொம்பவே நன்றி. இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம நதிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். முருகா சரணம்.